அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோணத்துக்கு அடுத்தது பருத்திவிளை, கோணத்துக்கு அடுத்தது எறும்புக்காடு, பழவளை, பருத்திவிளை, பருத்தி விலைக்கு அடுத்தது காரவளை, ராஜாக்கமங்கலம். உங்களுக்கு பருத்திவிளை ஜங்ஷனில் தான் இருக்குது. ஒரு எட்டு சென்ட் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு நடந்து போகிற தூரம் தான் பருத்திவிளை பஸ் ஸ்டாப்புக்கு. Main bus stop, main ப பஸ் ஸ்டாப் இருக்க இடம் உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு நடந்து போயிடலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தூரம் தான் உங்களுக்கு. அருமையான ஒரு இடம். உங்களுக்கு பஸ் உங்களுக்கு எப்பவும் உண்டு. இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் உண்டு. உங்களுக்கு நார்மல் போகிறனாலும் நார்மல் போயிடலாம், குளச்சல் போகிறனாலும் குளச்சல் போயிடலாம், கன்னியா கன்னியாகுமரிக்கும் பஸ் உண்டு இங்கேருந்து. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். ஒரு எட்டு சென்ட் வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னுன்னா நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five. இந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. Eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாதை பதினாறு அடி பாதை, எட்டு சென்ட்டு. ஆனால் எங்கள் சென்ட்டுக்கு நல்ல விலை உண்டு. நல்லா ஒரு அருமையான ஒரு இடம். யாருக்காவது இடங்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.